தூரம் வாங்க வேண்டும்.
கொடுத்தாலும் காதல் தாபம்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சூப்பர் பாக்ஸ் Technics SBF2. இதோட நேம் வந்து மெட்டல் பாக்ஸ்னு சொல்லுவாங்க. பயங்கர வெயிட்டாக இருக்கும், நல்ல வெயிட், ஒரு பெரிய பாக்ஸ் உள்ள வெயிட் இருக்குது, ஃபுல்லாக மெட்டல். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு பாக்ஸ், நிறைய பேர் விரும்பக்கூடிய பாக்ஸு. சின்ன பாக்ஸாக இருந்தாலும் நல்ல குவாலிட்டி வந்து பேஸ் எஃபெக்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து பென்ட்ரைவ்ல வந்து பாட்டு போட்டிருக்கிறேன்.
தூரம் வாங்க வேண்டும்.
கொடுத்தாலும் காதல் தாபம்.
ஸோ மெயினாக வந்து இந்த பாக்ஸ் வந்து பேஸுக்காக தான். இதில் வந்து ரெண்டு, ஒரு ஊஃபர் ஒரு டியூட்டர் இருக்குது. ஸோ நல்லா இருக்குது, சூப்பர் குவாலிட்டி. ஒரு வால்யூமை ஏற்றி வச்சா கூட ஒரு மாதிரி ஒரு சவுண்டு மற்ற பாக்ஸில் இந்த மாதிரி சின்ன பாக்ஸ் எல்லாம் வரும், அந்த மாதிரி வரல, ரொம்ப நல்லா இருக்கும். போடுறோம் பாருங்கள்.
குறையாமல் ஏங்க வேண்டும்.
கடல் போன்ற ஆசை.
ஸோ இதோட குவாலிட்டி கரெக்டாக உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் இந்த பாட்டு வரக்கூடிய இடத்துல வந்து ஹெட்ஃபோன் மாட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதோட ஃபினிஷிங் வரும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து இந்த கலர் வந்து கொஞ்சம் ரேர் கலர். நார்மலாக இது ரெண்டு கலர் வரும்னு நினைக்கிறேன். கிரே கலர் உண்டு, அதுவும் என்கிட்ட இருக்குது. ஸோ இது வந்து பேக் சைடு பாருங்கள், இதோட மாடல் நம்பர் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்குது. ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்குது, டேமேஜ் ஒன்றும் இல்லை, சூப்பர் பாக்ஸ். ஓகே, இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணா நான் இதில் கொடுத்துருக்க Whatsapp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், இதோட அவைலபிலிட்டி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது சேல் ஆகிட்டா இது அவைலபிளாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இதை மாதிரி நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் வரும், எல்லா வீடியோவும் பாருங்கள். அடுத்த வீடியோ வரைக்கும் பாய்.